கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் இளைப்பாற மரங்கள் இல்லை. கலங்காமல்.
எஃப்எம்சியின் மணித்தியால செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறோம். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் சற்று முன்னர் வெளியிடப்பட்டது.
சார், நான் நவாஸ் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
மகா அஃப்ரோட ஓ லெவல் ரிசல்ட்ஸ் வந்துட்டு சார். நைனே எடுத்துக்கிறான். மிச்சம் சந்தோஷமாக்கி சார்.
வாழ்த்துக்கள் சார்.
சார், என் தம்பி ஃபோர் ஏ ஃபைவ் பி எடுத்துக்கிறான் சார். சார், என் மகன் த்ரீ ஏ ஃபைவ் பி ஒரு சி ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கான் சார்.
வாசிக்கு எதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறான்? என்னவா இருக்கும்? சரி, நேர்லேயே போய் பார்த்துருவோம்.
சார், அவனுக்கு படிக்கிறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்கிறான். வீட்லேயும் கஷ்டமாக இருக்குது. அதான் ஸ்கூல்லேருந்து நிப்பாட்டிட்டு வேலைக்கு அனுப்பலான்னு இருக்கேன்.
என்ன ஆசி, கொஞ்ச நாள் ஸ்கூல் பக்கம் காண்ற இல்லை, எங்கே போகிறா, என்ன செய்கிறா?
நான் படித்து என்ன சார் செய்ய போகிறேன்? படிப்பும் ஏற மாட்டேங்குது. இப்போலேருந்து வேலைக்கு போனால் தான் சார் எனக்குன்னு ஏதாவது சேர்த்துக்கலாம்.
ஆசிக்கு உனக்கு ஒன்று சொல்கிறேன், நீனும் படித்து பார்க்கல, அதால் உனக்கு படிப்பே வராதுன்னு முடிவெடுத்துக்கிறா. நீ எப்பயாவது படிக்க ட்ரை பண்ணி பார்த்துக்கிறியா? படிக்க ட்ரை பண்ணி குறைய மார்க்ஸ் எடுத்தாலும் அடுத்த தடவை நிறைய மார்க்ஸ் எடுக்கணும்னு உன்னை அது முயற்சி செய்ய தூண்டும். நமக்கு ஒன்று வேணும்னா வரணும்னா தோக்க தோக்க முயற்சி செய்யணும். நீ செஞ்சு பாரு, உனக்கு படிப்பு வரும்.
படிக்கும்போது ஒரு விஷயம் விளங்கலைன்னா டீச்சர்கிட்ட கேளு, விளங்குற வரைக்கும் கேளு, விளங்கிரும். இங்கே முயற்சி செஞ்சு பார்க்காம முடிவுக்கு வந்தவன் நிறைய பேர், அதில் நீயும் ஒருத்தன். நாம் செய்கிற ஒரு சின்ன முயற்சி நம்மளை மாற்றும், நம்ம வாழ்க்கையை மாற்றும். படிப்பு முக்கியம் தம்பி. படிப்பு உனக்கு ஒரு அடையாளம் தரும். அது நிரந்தரமான அடையாளம். படிச்சு பாரு.
பாஸ் ஆகிட்டேன் சார்.
இப்போ புரியுதா? உனக்கு படிப்பு வரும், இன்னும் படி.
டேய், நீ எல்லாம் மாடு மேய்க்க தாண்டா லாயக்கு. ரவுடி காடைய மாதிரி ஸ்கூலுக்கு வாரா. டேய் எருமை, நீ எல்லாம் ஏன்டா ஸ்கூலுக்கு வாரா? படிக்கிறது இல்லை, படிக்கிறவனை குழப்புறது. நீ வெளியே போய் முட்டுக்காலில் நில்லு.
Thank you sir.
காய்ந்த செடியை தொடுகின்ற நீராய் ஆசானின் அக்கறை சிலர் வாழ்க்கையை துளிர்க்க வைக்கும். இதுவே ஒரு ஆசானின் திருப்திகரமான வெற்றி.
சார், அவனுக்கு படிக்கிறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்கிறான்.
டேய் எருமை, நீ எல்லாம் ஏன்டா ஸ்கூலுக்கு வாரா?
படிப்பும் ஏற மாட்டேங்குது.
உனக்கு படிப்பு வரும், இன்னும் படி.
பாஸ் ஆகிட்டேன் சார்.